இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இரக்கத்தின் ஊற்று தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி ஜீவா சொல்றாங்க, எனக்கு ஒரே வாய்ப்புண்ணாக இருந்தது. ஏசப்பாவிடம் கண்ணீரோடு ஜெபித்தேன். எனது கண்ணீருக்கு எடுத்து மாற்றி எனக்கு பூரண சுகத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அமளி சொல்றாங்க, வீரபாண்டிய பட்டணத்திலிருந்து நல்ல வரன் அமைய வேண்டும் என்று ஜெபித்தேன். நல்ல வரன் அமைந்தது. பிறகு திருமணம் நல்ல முறையில் நடைபெற ஜெபித்தேன். எங்கு தேடியும் பணம் கிடைக்கவில்லை. ஒரு வருடம் ஆகிவிட்டது. பிறகு ஏசப்பாவிடம் கண்ணீரோடு ஜெபித்தேன். கண்ணீரோடு விதைப்பவள் அக்களிப்போடு அறுவடை செய்வாள் என்ற இறைவார்த்தையின்படி எனது பேத்திக்கு பணம் கிடைத்து திருமணத்தை நல்லபடியாக முடித்து தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி மலர் சொல்றாங்க, எனது மகன் ஜெனிபர் பணம் கட்டி கப்பல் ஏறாமல் இருந்தான். ஏஜென்ட் ஏமாற்றி கொண்டே இருந்தான். இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். எனது கண்ணீர் கேட்கப்பட்டு எனது கவலைகளை மாற்றி எல்லாவற்றை எல்லா தடைகளையும் முறித்து கப்பல் ஏறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி மலர் சொல்றாங்க, எனது மகன் மெரிட்டன் மூன்று வருடமாக நரம்பு தளர்ச்சி நோயினால் மாத்திரை மருந்துகள் சாப்பிட்டு கொண்டிருந்தான். நான் அவனுக்காக தினமும் ஜெபிப்பேன். எனது ஜெபம் கேட்கப்பட்டு மருத்துவருக்கெல்லாம் மேலான மருத்துவர் தொட்டு சுகம் தந்தார். இப்போது எந்தவித மாத்திரை மருந்துமின்றி மருத்துவமனைக்கும் செல்லாமல் நல்ல பூரண சுகத்துடன் இருக்கிறான். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சகிலா சொல்றாங்க, எனது மகன் கப்பல் ஏற வேண்டும் என்று நான்கு வருடங்களாக மனம் தளராமல் விண்ணப்பம் செய்தேன். எனது விண்ணப்பம் கேட்கப்பட்டு தடைகள் அனைத்தும் நீங்கி கப்பல் ஏறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி எல்வின்சா சொல்றாங்க, எனது மகன் ஆபிரகாம் நான்கு வருடங்களாக கப்பல் ஏறாமல் இருந்தான். நான் ஒவ்வொரு வாரமும் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து நம்பிக்கையோடு உருக்கமாக விண்ணப்பம் செய்வேன். எனது விண்ணப்பத்தை என் ஏசப்பா சாட்சியாக மாற்றி எனது மகனை கப்பல் ஏறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி எல்வின்சா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனது கல கணவர் கல்லடைப்பு நோயினால் ரொம்ப கஷ்டப்பட்டார். நான் அவருக்காக பொருத்தனை செய்து ஜெபித்தேன்.
எனது ஜெபம் கேட்கப்பட்டது. நல்லபடியாக ஆபரேஷன் எந்தவித தடையுமின்றி நடந்து பூரண சுகத்தை கொடுத்த என் தெய்வாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி வனிதா சொல்றாங்க, என் மகன் நஸ்வின் கப்பலில் உயர் பதவிக்காக எழுதிய மூன்று தேர்விலும் வெற்றி பெறச் செய்த என் வெற்றி வேந்தனாகிய தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி செல்வி சொல்றாங்க, எனது மகனின் பிள்ளைக்கு நல்லபடியாக எந்த ஒரு தடையுமின்றி ஞானஸ்நானம் கொடுக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராஜிலின் சொல்றாங்க, எனது மகன் ஜெஃபிரோன் உடல் பலவீனங்களிலிருந்து பூரண சுகத்தை கொடுத்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அன்சா சொல்றாங்க, எனது சகோதரன் ஜெபஸ்தியான் ஐந்து வருடங்களாக கப்பல் ஏறாமல் இருந்தான். எனது வீட்டிற்கு பக்கத்து வீட்டு சகோதரி இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து விண்ணப்பம் எழுதி வைத்து ஜெபித்தால் விரைவில் கப்பல் ஏறி விடுவான் என்றார். நானும் அதே போன்று மூன்று வாரமாக தொடர்ந்து வந்து விண்ணப்பம் செய்தேன். எனது விண்ணப்பம் கேட்கப்பட்டு கப்பல் ஏறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி பபிஸ்டா சொல்றாங்க, எனது மகன் வெளியே சைக்கிளில் விளையாடச் சென்றவன் காலில் கம்பி குத்தி இரத்த கலரியுடன் வந்தான். அவனுக்கு காய்ச்சல் விடவே இல்லை, தொடர்ந்து அடித்து கொண்டே இருந்தது. படுத்தே கிடந்தான். நான் ஏசப்பாவிடம் நான் நாளைக்கு இரக்கத்தின் ஊற்று தியான இல்லத்திற்கு சென்று ஜெபிக்கணும் என்று கண்ணீரோடு ஜெபித்தேன். என் மன்றாட்டு கேட்கப்பட்டு படுத்து கிடந்தவன் காலையில் எழுந்து எனக்கு டீ போட்டு கொண்டு வந்து தந்தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என் மகனின் காய்ச்சலை கடிந்து கொண்டு என் ஜெப இல்லத்திற்கு அழைத்து வந்து எனக்கு ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. நான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு ஆள்கிட்ட பத்து லட்ச ரூபா நாங்கள் வாங்கியிருந்தோம். மாதம் முப்பதினாயிரரூவா வட்டி கட்டுவேன். ஆனால் ஒரு அஞ்சு லட்ச ரூபா வர மட்டும்தான் நான் வட்டி கொடுத்துருந்தேன். அதிலேருந்து அந்த பணத்தை கொடுக்க முடியலை. ஆனால் அவங்க பத்திரத்தை அடமானம் வாங்கியிருந்தாங்க. அப்போது லோனை எடுத்து கொடுத்துர்லாமே சொல்லிட்டு செராக்ஸ்லாம் கேட்டோம் அவங்கள்ட்ட. அங்கே வாங்கும்போது லோன் கொடுக்குறதுக்கு லோன் எடுக்கிறதுக்கு இன்ஜினியர்கிட்ட கொடுத்தம்போது அவங்க சொன்னாங்க, பத்திரத்தை பார்த்து இது அடமானம் வைக்கல, உங்கள் அவங்க பேருக்கு கரையம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு லோன் எடுக்கவே முடியலை. என்ன தான் செய்யணும் ஒன்றுமே ஓடலை. கடைசியில் வ- வட்டியும் கொடுக்கல, அப்படியே கொடுக்க முடியாமல் போயிட்டு வட்டி கடந்து அப்படியே கடந்து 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 இந்த வருஷ கடைசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருஷ கடைசியில் கூப்பிட்டு வச்சு பேசி, நீங்கள் என வந் வந்திருக்காங்க ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒருக்கா வந்துட்டு வந்துட்டு போவாங்க, எங்கள் பணத்தை தாங்க, வட்டியும் பணத்தையும் தாங்கன்னு சொல்லி கொடுக்கவே முடியலை. கடைசியில் வருஷ கடைசி ஒரு வந்தாப்புல அவங்க சொன்னாங்க, நீங்கள் எங்களுக்கு வட்டியே தர வேண்டாம், எனக்கு நீங்கள் முதல்ல தந்தால் போதும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்படியே கடைசியில் நாங்கள் ரெ எப்படியோ ரெடி பண்ணி கொஞ்சம் அரைவாசி ரெடி பண்ணிட்டேன். பண்ண பண்ண மறுநேரம் எனக்கு அரைவாசி ரெடி ஆகலை. கடைசியில் ஜனவரி ஒன்றாந்தேதி வாக்குத்தத்த கூட்டத்துக்கு வந்தேன். வந்துட்டு போகும்போது எனக்கு உன் திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் எனக்கு வசனம் தந்தாங்க. அது வேற வசனம் தந்துட்டு நான் வீட்டுக்கு போனேன். அங்கே போக சனி ஞாயிறு இந்த ரெண்டு நாளையில் எனக்கு எல்லா காசும் ரெடி ஆயிட்டு. திங்கக்கிழமை இந்த போச்சு, அந்த திங்கக்கிழமை பதினொன்று பதினொன்றரை லட்சம் கொண்டு போய் நாங்கள் வீட்டு பட்டாவை என் கணவர் பேருக்கு மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது ஆண்டவருக்கும் இயேசுவுக்கும் மரியாவுக்கும் கோடான கோடி நன்றி இந்த அற்புதத்தை செஞ்சதுக்கு.